திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நூற்று எழுபது, அதிகாரம் அழுக்காறாமை. முகலாய மன்னர் அக்பர் தனது அமைச்சர் பீர்பாலின் நுண்ணறிவை பாராட்டி அவருக்கு அடிக்கடி பரிசுகள் வழங்குவது வழக்கம். மற்ற அமைச்சர்களை விட பீர்பால் மீது அக்பர் மிகுந்த மதிப்பும் அன்பும் கொண்டிருந்தார். இருவருக்கும் இடையே நெருக்கமான நட்பு நிலவியது. இதன் காரணமாக மற்ற அமைச்சர்கள் பீர்பால் மீது பொறாமை கொண்டு அவரை எப்படியாவது அழித்துவிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயல்பட்டு வந்தனர். பீர்பால் நகைச்சுவை ததும்ப பேசுவதில் மட்டுமன்றி ஒரு படைத்தளபதியாகவும் திறமையுடன் திகழ்ந்தவர். ஒரு முறை ஆப்கான் நாட்டின் மீது படையெடுத்துச் சென்ற ஜைன்கான் என்ற படைத்தளபதி மேலும் படை வீரர்கள் தேவை என்று செய்தி அனுப்பினார். படை வீரர்களும் படைத்தலைவர்கள் சிலரும் புறப்படுவதற்கு ஆயத்தமானார்கள். அப்பொழுது பீர்பால் தானே தலைமை தாங்கி சென்று வருவதாக கூறினார். ஆனால் அவரை அனுப்புவதற்கு அக்பருக்கு விருப்பமே இல்லை. இருப்பினும் பீர்பால் விடாப்பிடியாக இருந்து படை வீரர்களை தலைமை தாங்கி அழைத்துச் சென்றார். அவருக்கு துணையாக அபுல் பசல் என்பவரையும் அனுப்பி வைத்தார் அக்பர். பீர்பால் தன்னுடைய வீரம் வெளிப்பட தீரமுடன் போரிட்டு ஆப்கானிய படையினரை ஓட ஓட விரட்டினார். மேலும் முன்னேறி செல்ல முயன்றார். அப்பொழுது ஜைன்கானும் அபுல் பசலும் தங்களுடைய பொறாமை உணர்வை போர் முனையில் காட்டிவிட்டனர். பீர்பாலை தன்னந்தனியாக விட்டுவிட்டு அவர்கள் இருவரும் பின்னோக்கி ஓடிச் சென்றனர். பகைவர்களிடம் சிக்கிய பீர்பால் போர்க்களத்திலேயே தனது உயிரை இழந்தார். அக்பரின் வலதுகரமாக செயல்பட்ட பீர்பால் தனது நாற்பத்தி ஐந்தாவது வயதில் சதிகாரர்களால் சாகடிக்கப்பட்டார். பொறாமை குணம் கொண்டவர்கள் என்றுமே நன்றாக வாழ்ந்தது இல்லை என்றாலும் பீர்பால் போன்ற நல்ல திறமைசாலிகளை தங்களது பொறாமையால் அழித்து விடுகிறார்கள். பெரும் புகழ் பெற்ற பல பேர் பொறாமை கொண்டவர்களால் அழிக்கப்பட்டாலும் அவர்கள் காலத்தால் அழியா பெரும் புகழுடன் இன்று நம்மிடையே வாழ்ந்து வருகிறார்கள். பொறாமை கொண்டு பெருமை அடைந்தவரும் இல்லை, பொறாமையின்றி சிறுமை அடைந்தவரும் இல்லை என்பதை அழுக்கற்று அகன்றாரும் இல்லை அஃதுஇல்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். பொறாமை கொண்டவர் வாழ்ந்தாலும் தாழ்வே, நல்லவர்கள் மறைந்தாலும் உயர்வே. மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.